ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, புதிதாக பிறந்திருக்கக்கூடிய இந்த குரோதி தமிழ் புத்தாண்டில் சித்திரை மாதத்தில் 12 ராசிக்காரர்களுக்குமே நல்ல ஒரு மாற்றங்களானது ஏற்பட போகுது. அந்த வகையில் ரிஷபம் ராசி நேயர்கள் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சந்திக்க போகிறாங்க, மேலும் ரிஷபராசியை உள்ளடக்கிய நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் என்னென்ன பலன்களானது கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்திரை மாதம் 1ஆம் தேதி சூரிய பகவான் மேச ராசிக்கு வந்து மாறப்போறாரு. இந்த நிலையில பிறக்கக்கூடிய குரோதி தமிழ் புத்தாண்டு ஒரு சில ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அந்த வகையில ரிஷப ராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் 11வது வீட்டுல சூரிய பகவான் சஞ்சரிக்க போறாரு. இந்த சித்திரை மாதம் முழுவதுமே உங்களுக்கு அனைத்து விதமான விதத்திலும் நல்ல ஒரு மேன்மைகளை எல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடியதாக தாங்க காணப்படுது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு காணப்படும். நிதி ஆதாயம், புகழ், கௌரவம் போன்றவற்றுக்கெல்லாம் ஆதாரமாக இருக்கக்கூடியது அப்படின்னா 11வது வீடு தாங்க. அதனால் புதிய வருமானம், ஆதாரங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலமாக நிதிநிலை வருவதோடு மட்டுமல்லாமல் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவற்றையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சமூகத்தை பொறுத்த வரைக்கும் மதிப்பு, மரியாதை போன்றவை எல்லாமே ரிஷபராசி அன்பர்களே உங்களுக்கு கிடைக்கும். பணியிடத்துல கூட மேலதிகாரிகள் உங்களது திறமைகளை பாராட்டி நிறைய அங்கீகாரம் உங்களுக்கு கொடுப்பாங்க. சொந்தமாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்புகள் எல்லாம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு, அதாவது சித்திரை மாதத்தில் நல்ல ஒரு சிறப்பான ஒரு அம்சமாகவே காணப்படுது. இது எல்லாமே பொதுவாக ராசியை பொறுத்து ஏற்கக்கூடிய பலன்கள் தாங்க. எப்போதுமே ராசியை பொறுத்து பலன்கள் எப்படி இருக்கோ அதே போல் நட்சத்திரங்களை பொறுத்தும் பலன்களானது சற்று மாறுபாடு அடையும். அந்த வகையில் கார்த்திகை மாதம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்களை உடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதம் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டகரமான ஒரு மாதம். அதிர்ஷ்டக்காரகனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆற்றல்காரகனான சூரியனுடைய அம்சத்தில் பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் நிதானித்து செயல்பட்டீங்க அப்படின்னா நினைத்ததை கண்டிப்பாக சாதிக்க முடியும். அப்படிப்பட்ட சக்தியானது உங்கள்கிட்ட இருக்குங்க. இவங்களுக்கு சித்திரை மாதம் வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பு முனையானது ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மாதத்தினுடைய முற்பகுதியில் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் பிற்பகுதியில் உங்கள் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய ஜென்ம குருவாகவே சஞ்சரிப்பார். இதனால் வேலைப்பளு அப்படிங்கிறது அதிகமாக தாங்க இருக்கும். வேலைப்பளு அதிகரித்தாலுமே கூட உங்களுடைய விருப்பங்கள் அப்படிங்கிறது எல்லாமே நிறைவேறும்.
திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதே போல் திருமண யோகம் கிடைக்காம இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண யோகம் கிடைக்கும். சொத்து சேர்க்கை இப்படி இது போல் நிறைய நல்ல பலன்களானது இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சித்திரை மாதம் முதல்ல செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் ராகுவோட வந்து இணைய போகிறாரு. சித்திரை மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு இதனால் உங்களுக்கு வருமானத்தில் ஏற்பட்டிருந்த தடைகள் எல்லாமே விலகி போகும். தொழிலில் லாபமானது கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உத்தியோக ரீதியாக பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் என்ன பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலுமே கூட அது எல்லாமே முடிவுக்கு வந்துருங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள நிலவிருக்கக்கூடிய சங்கடங்கள் கூட தீர்ந்து போகும். இருவருமே ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்பட ஆரம்பிப்பீங்க. அதாவது இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் முடிந்து போகும். விவசாய அன்பர்களே, கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றம் வந்து இந்த மாதத்தில் நீங்கள் பார்க்கலாம். சங்கடங்கள் எல்லாமே நீங்கி போகும். சனி பகவானோ தொழிற்ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. இதனால் உத்தியோகத்தில் ஒரு சில சிரமங்களானது ஏற்படும். செய்து வரக்கூடிய தொழிலில் சங்கடங்களானது இருக்கும் அப்படின்னாலுமே கூட அதை சமாளிக்கக்கூடிய சக்தியும் உங்களுக்கு ஏற்படுங்க. இதே போல் கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒப்பந்தங்களானது நிறைய கிடைக்கும். பெண்களுடைய எதிர்பார்ப்புகள் கூட நிறைவேறும். மாணவர்களாகிய நீங்கள் உங்களுடைய கனவுகளை நிறைவேற்றக்கூடிய மாதம்னு இந்த மாதத்தை சொல்லலாம். உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி காணப்படுது. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு அதிக அளவில் நன்மைகள் நடைபெறுவதற்கு வராகி அம்மனா நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய சங்கடங்கள் அனைத்தும் விலகி போகும். அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரம். கலைக்காரகன் அதிர்ஷ்டக்காரகன் என்ன சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் மனக்காரகனான சந்திரனுடைய அம்சத்தில் பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு மற்றவர்களை வழிநடத்தக்கூடிய திறமை அப்படிங்கிறது எப்போதுமே இருக்குங்க. நீங்கள் ஈடுபடக்கூடிய செயலில் நல்ல ஒரு வெற்றியை வந்து பார்ப்பீங்க. உழைத்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு பிறக்கக்கூடிய சித்திரை மாதம் வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளையும் அடையக்கூடிய மாதமாக தாங்க இருக்க போகுது. ஏன்னா லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய ராகு பகவானோட செவ்வாய் பகவான் வந்து இணைய போகிறாரு. இதன் மூலமாக தைரியமாக செயல்பட்டு உங்களது முயற்சிகள் அனைத்திலும் வந்து வெற்றி பெறுவீங்க. தொழில் வியாபாரம் போன்றவை எல்லாம் எதிர்பார்த்த லாபத்தை கண்டிப்பாக வந்து பெற முடியும். சிலர் புதிதாக தொழில் தொடங்குனீங்கன்னா இந்த இதில் டைமில் தொடங்கலாம். மாதத்தினுடைய பிற்பகுதியில் குரு பகவான் ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கிறதுனால அலைச்சல் உங்களுக்கு அதிகமாக தாங்க இருக்கும். குடும்பத்திலும் சரி உங்களது வாழ்க்கையிலும் சரி நிறைய நல்ல பலன்களானது ஏற்படும். ஒரு சிலருக்கு புதிதாக சொத்து சேர்க்கை ஏற்படலாம். வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை அமையப்போகுது. அரசியல்வாதிகளே உங்களுக்கு செல்வாக்கானது கண்டிப்பாக உயரும். தம்பதியருக்குள்ளே இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் விலகி போகும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் வந்து சேரும். சில நேரங்களில் உங்களது உடலில் அசதியானது ஏற்படுங்க. ஏற்பட்டாலுமே கூட உங்களுடைய செயல்களை எல்லாம் நீங்கள் திட்டமிட்டு வந்து செய்து முடிப்பீங்க. இளைஞர்களுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வெளிநாட்டு முயற்சிக்கு அனைத்தும் உங்களுக்கு யோகத்தை எல்லாம் உண்டாக்கி கொடுக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வழக்கத்தை விட இந்த மாதம் யோக மாதமாகவே உங்களுக்கு காணப்படுதுங்க. இதனால் குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகி போகும். புதிதாக வீடு கட்டி குடியேறுவதற்கான வாய்ப்புகள் கூட ஏற்படும். மேலும் உங்களுடைய பிள்ளைகளால் நல்ல ஒரு நன்மையை வந்து பார்ப்பீங்க.
விவசாயிகள் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விவசாய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களுக்கு நெருக்கடிகள் எல்லாம் நீங்கி விருப்பங்கள் அனைத்தும் பூர்த்தியாகும். உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக ஏப்ரல் 30 மற்றும் மே 1ஆம் தேதி காணப்படுது. இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்க சிவபெருமானை நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய சிரமங்கள் அனைத்தும் தீர்ந்து போகும். மிருகசீரிடம் 1 மற்றும் 2ஆம் பாதத்தை உடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். தைரிய பராக்கிரம காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய், அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரனுடைய அம்சத்தில் பிறந்திருக்கக்கூடியவங்க தாங்க நீங்கள். உங்களுக்கு எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதை வேகத்தோடும் விவேகத்தோடும் செய்யக்கூடிய திறமையானது கண்டிப்பாக இருக்கும். எந்த விஷயமாக இருந்தாலும் ரொம்ப பொறுமையாக செய்து அதை நிவர்த்தி செய்துக்குவீங்க. அப்படிப்பட்ட சித்திரை மாதத்தில் உங்களுக்கு நட்சத்திரநாதனாக இருக்கக்கூடிய சஞ்சார நிலையில் குறைகள் எல்லாம் நீங்கி போகும். திருப்பங்கள் நிறைவேறக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். வம்பு வழக்குகள் அப்படின்ற நிலைகள் எல்லாமே மாறுங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி இருக்குன்னா அதில் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியானது உறுதி. உத்தியோகத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் விலகி போகும். வெளிநாட்டிற்கு செல்லக்கூடிய முயற்சிகள் நிறைவேறும். விரயஸ்தானத்தில் சூரியனுடைய சஞ்சரிப்பானது காணப்படுவதால் வியாபாரிகள் கணக்குகள் வழக்குகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அது ரொம்பவே முக்கியமானது. மாதத்தினுடைய பிற்பகுதியில் உங்களுக்கு அலைச்சலானது அதிகரிக்கலாம். இருந்தாலுமே கூட நீங்கள் எதிர்பார்ப்பு காத்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நிறைவேறும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க மேலதிகாரிகளுடைய பாராட்டுக்கு வந்து ஆளாக முடியும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். இதனால் உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்குங்க. வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா வியாபாரத்தின் காரணமாக நீண்ட தூர பயணம் செல்வதற்கும் வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த நெருக்கடியான பிரச்சனைகள் எல்லாமே விலகும். பொருளாதார நிலையும் உயர்ந்து காணப்படும். புதிதாக சொத்து சேர்க்கை ஏற்படும். சிலர் புதிய வீட்டில் குடியேற முடியும். பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் மரியாதை அதிகரிக்குங்க. கணவரோடு ஒரு விதமான இணக்கமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். வெளிவட்டாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் கூட முடிவுக்கு வரப்போகுது. சுய தொழில் செய்யக்கூடிய பெண்களாக இருக்கீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை கண்டிப்பாக இந்த சித்திரை மாதத்தில் பெற முடியுங்க. அரசியல்வாதிகளாக இருக்கீங்கன்னா கொஞ்சம் நிதானமாக நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு மாதம். நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா எதிர்பார்த்த ஆதாயத்தை கண்டிப்பாக பெறலாம். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்களது நிலை கண்டிப்பாக உயர்ந்து காணப்படுங்க. பொருளாதார நெருக்கடிகள் கூட விலகி போகும். மாணவர்களாகிய உங்களுக்கு தன்னம்பிக்கையானது அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த சித்திரை மாதம் அமைந்திருக்கு. உங்களுடைய சந்திராஷ்டம தினம் அப்படின்னா மே மாதம் 1 மற்றும் 2ஆம் தேதி. இந்த சித்திரை மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கடவுளாக குன்றில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் தாங்க. முருகனை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய குறைகள் அனைத்துமே விலகி போகும். குரோதி வருடமான இந்த தமிழ் புத்தாண்டுல என்னென்ன மாற்றங்களை எல்லாம் ரிஷபராசி நேயர்கள் சந்திக்க போறீங்க, மேலும் ரிஷபராசியை உடைய நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லாம் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறத பற்றி எல்லாம் இந்த பதிவில் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் ஒவ்வொரு புதிதான மாதம் பிறக்கும் பொழுதும் அந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய பலன்களை நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால ஒரு சில பிரச்சனைகளை வந்து தவிர்க்க முடியும். மேலும் நம்ம முன்னெச்சரிக்கையாக இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாகவும் இருக்குங்க. அப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை எல்லாம் பார்க்குறதுக்கோ இல்லை கேட்குறதுக்கோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா தவறாமல் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு செய்யுங்க. மேலும் இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் இந்த பதிவை பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு வந்து வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.